வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தஞ்சாவூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 10 நிமிட தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு 2-3 வீட்டு மனைகளை பார்க்க போகிறோங்க. இது பார்த்திங்கன்னா தஞ்சாவூர்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர், ஒரு 3 கிலோமீட்டர், 1.5 கிலோமீட்டர், 1 கிலோமீட்டர் இந்த ரேஞ்சில் இருக்கக்கூடிய 4 விதமான மனைகளை பார்க்க போகிறோம், வீட்டு மனைகளை பார்க்க போகிறோம். அது ஒவ்வொன்றும் ஒரு ப்ரைஸ் இருக்கும். எந்த பிளாட்டு என்ன ப்ரைஸ்ன்னு சொல்கிறேன். அது எங்கேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குங்கிற அந்த கூகுள் மேப்போடைய ஸ்க்ரீன்ஷாட்டையும் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். யாரும் இந்த பழைய பஸ் ஸ்டாண்டை சுற்றி ஒரு 5 கிலோ, ஒரு 4 கிலோமீட்டருக்குள்ளே கேட்குறவங்களுக்கு இந்த இடம் வந்து ஒரு வாய்ப்பாக இருக்கும். நல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டு கேட்டது உடனே வீடு கட்டி குடி போகலாங்க. வாங்க, எந்தெந்த பிளாட்டு எங்கே இருக்குன்னு காட்டுறேன். பிளாட்டு பார்த்திங்கன்னா 30க்கு 60 வடக்கு பார்த்ததுங்க. நிறைய வீடுகள் இருக்கும். இது வந்து 1100 ரூபா சொல்கிறாங்கங்க. இது எக்ஸாக்டாக பார்த்திங்கன்னா இந்த பழைய பேருந்து நிலையத்துலேருந்து ஒரு 3, இது ஒரு 4 கிலோமீட்டருக்குள்ளே தாங்க வரும். இப்போ இந்த ரெண்டு பிளாட்டுமே 4 கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். நிறைய வீடுகள்லாம் இருக்கும். இது ஒரு பிளாட்டுங்க. 30க்கு 60, 30க்கு 60 ரெண்டு பிளாட்டுங்க. தெற்கு பார்த்ததுங்க. 1300 ரூபாங்க சதுரடி. தஞ்சாவூர் மாநகராட்சி எல்லைக்குள்ளே இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா சதுரடி வந்து 1800 ரூபாங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா 1200 சதுரடி இந்த ரேஞ்சில் இருக்குங்க. இப்போ இது எவ்வளோ கிலோமீட்டரில் இருக்குங்கிறது பக்கத்துலேயே உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேங்க. Thank you. இந்த பிளாட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்து 1.5 கிலோமீட்டருங்க. 40க்கு 60, 2500 ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் நியரஸ்ட்டுங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக ஒரு 5 மினிட்ஸில் நீங்கள் பழைய பஸ் ஸ்டாண்ட் போயிடலாங்க. பாதாள சாக்கடை எல்லாமே இருக்குங்க. அது இதுக்கு முன்னாடி பார்த்த பிளாட்லேயே பாதாள சாக்கடை வசதியெல்லாம் உண்டுங்க. பெர் ஸ்கொயர் ஃபீட்டு 2500ங்க.